Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
சேத்துப்பட்டு அடுத்து தேவிகாபுரம் புது தெருவில் உள்ள அருள்மிகு சக்தி விநாயகர் கோவில் புதுப்பிக்கப்பட்டு அதன் கும்பாபிஷேக விழா நேற்று நடைபெற்றது. முன்னதாக கோவில் அருகே யாகசாலை அமைக்கப்பட்டு பல்வேறு திரவியங்கள் மூலம் முதல் கால சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை நடந்தது. காலை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோ பூஜை, கணபதி பூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், தம்பதியர் பூஜைகளுடன் இரண்டாம் கால சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு யாகசாலையில் இருந்து மேளதாளத்துடன் கலச நீர் கொண்டு வரப்பட்டு கோவில் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடந்தது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் சக்தி விநாயகருக்கு கலச நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆரணி எம்எல்ஏ சேவூர் ராமச்சந்திரன், அதிமுக மத்திய மாவட்ட செயலாளர் ஜெயசுதா, ஜெ ஜெயலலிதா பேரவை மாவட்ட செயலாளர் பாரிபாபு, நகர செயலாளர் அசோக்குமார், ஒன்றிய செயலாளர்கள் வக்கீல் ஜெயபிரகாஷ், சங்கர், கஜேந்திரன், வக்கீல் ஜெய்சங்கரமூர்த்தி, மாவட்ட விவசாய அணி செயலாளர் கணேசன் உள்பட தேவிகாபுரம் பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சக்தி விநாயகரை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை விழா குழுவினர், பொதுமக்கள், இளைஞர்கள் செய்தனர்.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.